வணக்கம் நண்பர்களே. இந்தியாவுல காஷ்மீர்ல இருக்கக்கூடிய பஹல்காம் அப்படின்ற சுற்றுலா தலத்துல இருபத்தி ஆறு சுற்றுலா பயணிகளை சுட்டு கொண்டிருக்காங்க தீவிரவாதிகள். அவங்க சுடும் பொழுது பெண்களையும் குழந்தைகளையும் தவிர்த்துட்டு ஆண்களை அவங்க எந்த மதம் அப்படின்றத பார்த்து சுட்டு கொன்னதா செய்திகள் பரவிட்டு இருக்கு. இது ஒரு பக்கம் இருந்தாலும் இதை செய்தவர்கள் பயங்கரவாதிகள். ஆனா பிரிவினைவாதத்தை தூண்டி இதை மத கலவரமா மாத்துறதுக்கான முயற்சிகள் நடந்துட்டு இருக்கு. அவங்களுக்கு நம்ம ரெண்டு செய்திகளை சொல்ல விரும்புறோம். ஒண்ணு, முதல்ல அந்த சுற்றுலா பயணிகளை சுட தயாராகும் பொழுது தீவிரவாதிகள் அவங்க கிட்ட இருந்த துப்பாக்கியை புடுங்குறதுக்காக ஒரு இருபத்தி ஒன்பது வயது இளைஞர் முயற்சி செஞ்சிருக்கார். அந்த இளைஞர் அந்த பகுதியில குதிரை சவாரி தொழில் செய்யக்கூடியவர். அந்த இளைஞர் ஒரு இஸ்லாமியர். அவருடைய பெயர் சையத் ஆதில் ஷா ஹுசைன் அப்படின்றதுதான். இது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் தன்னுடைய கணவனை இழந்து அழுதுகிட்டு இருக்கும் பொழுது தன்னுடைய குழந்தையையும் தன்னையும் பாதுகாக்க அங்க எந்த விதமான காவல்துறை அதிகாரிகளோ ராணுவமோ இல்லாம இல்லாத போது இஸ்லாமிய இளைஞர்கள் வந்து பிஸ்மில்லா பிஸ்மில்லான்னு கோஷம் போட்டதுக்கு அப்புறம் தான் அந்த தீவிரவாதிகள் ஓடி தப்பிச்சிருக்காங்க. அந்த பல்லவி அப்படின்ற பொண்ணு அந்த இஸ்லாமிய இளைஞர்கள் என்னுடைய சகோதரர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆம் நண்பர்களே, இஸ்லாமிய இளைஞர்கள் மட்டுமல்ல, அனைவரும் சகோதரத்துவத்தோடு இருந்தால் எந்த ஒரு சக்தியையும் நாம் மாற்றி அமைக்கலாம். மத கலவரத்தால் வெட்டப்பட்ட ஒரு மனிதனுக்கு இந்து என்ற மதம் ரத்தம் கொடுக்குமா? முஸ்லிம் என்ற மதம் உயிர் கொடுக்குமா? கிறிஸ்டின் என்ற மதம் வாழ்க்கை கொடுக்குமா? எந்த மதமும் எதுவும் கொடுக்காது. மனிதாபிமானம் என்ற ஒரே மதம் தான் ரத்தம் கொடுக்கும், உயிர் கொடுக்கும், வாழ்க்கை கொடுக்கும். இதை உணர்ந்த சையத்துக்கு வீர வணக்கத்தை வைத்து சகோதரத்துவத்தோடு வாழ்வோம் என்று கூறி கேமராமேன் கோகுலுடன் விடைபெறும் நான் செல்வ இலக்கிய ராஜா. நன்றி.